வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பார்க்கறவங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய பதிவுகளை பார்க்கறவங்க, இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவேன். நிறைய பேர் என்னுடைய யாகத்திலையுமே கலந்துகிட்டு இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஒன்பதாவது இடத்திற்குரிய ராசி இந்த தனுசு ராசிங்க. மூலம் நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், பூராடம் நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், உத்திராடம் நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் இந்த தனுசு ராசிக்குள்ள அடங்குங்க. தனுசு ராசியுடைய ராசி அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் பணத்தையும் தனத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடிய பாக்கியக்காரகன் குரு பகவான். அவர் ஒரு பொன்னவன், நல்லவன் அப்படின்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நெருப்பு ராசி சம்பந்தப்பட்டவங்க. பஞ்சபூதத்துல நெருப்பு இவர்களுக்கு துணையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியுடைய அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா மூன்றாவது எண் இவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்கும். அதன் கூட்டு எண்களான மூன்று, பன்னிரெண்டு, இருபத்தி ஒன்று ஆகியவையும் கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும். ஐந்து மற்றும் ஆறு அந்த அளவுக்கு சூப்பர் கிடையாதுங்க. மற்ற எண்கள் எல்லாமே ஆவரேஜ் அப்படின்னு சொல்லலாம். இவர்களுடைய ராசியான நிறம் அப்படின்னு பார்த்தாக்கா லைட் ப்ளூ, ஒயிட், பிஸ்தா கிரீம் கலர், ஆரஞ்சு இது எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிறங்களை அணிவது உங்களுடைய உங்களுடைய தொழில, உங்க வேலையில வளர்ச்சியை ஊக்குவிக்குது, சப்போர்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்க்குது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இவர்களுடைய ராசிநாதன் வியாழன், ஜூபிட்டர், குரு பகவான் அப்படின்றதால அவருக்கு உகந்த மஞ்சள், ஆரஞ்சு, குங்கும கலர் இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதகமா சப்போர்ட்டிவா இருக்கும். அதே போல அதிர்ஷ்ட கல் அப்படின்னு பார்த்தாக்கா எல்லோ சஃபயர், மஞ்சள் கல், அது இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். இதை நீங்க வெள்ளியில அப்படி இல்லைன்னா தங்கத்தால் ஆன மோதிரத்தில் பதித்து வியாழக்கிழமை அன்று அணிந்து கொண்டு உங்களுக்கு தேவையானது வேண்டி வர கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்குங்க. குடும்பத்தினர் அனைவர் மீதும் இவங்க ரொம்ப பாசமா அஃபெக்ஷனா இருப்பாங்க. நம்மளோட யாராவது பெரியவங்களா இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட ரொம்ப மரியாதையா அடக்கமா நடந்துப்பாங்க. அதே நேரம் அவங்கள இவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய விஐபியா இருந்தாலும் சரி, டமால் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்கள இவர்களுடைய உறவினர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா அம்மா அப்பா மட்டும் இல்லாம மாமனார் மாமியாரையும் நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா இவங்க ரொம்ப அதி புத்திசாலி அப்படின்னு சொல்லலாம். இவங்க கிட்ட இவ்வளவு திறமை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாது. ஏதாவது ஒண்ணு சாதிக்கும் போதுதான் அடடா நம்ம கிட்ட இவ்வளவு திறமை இருக்கா அப்படின்னு நினைப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப ஷார்ப்பா பார்ப்பாங்க. ஒரு விஷயத்தை நம்ம பாக்குறோம் அப்படின்னு வச்சுங்களேன், அதுல என்ன இருக்கு என்ன இல்ல அப்படின்ட்டு நார்மலான மனுஷர்கள் தெரிஞ்சுக்கிறத விட இவங்க அதிகமா தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பொதுவா பாத்தீங்கன்னா இவங்க எதுக்குமே ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க, அது இவங்களுக்கு பிடிக்காது. அதே போல தனுசு ராசிக்காரங்களை முட்டாளாக்குறது அவ்வளவு ஈஸியா கிடையாதுங்க. ஏன்னா இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா முன்கூட்டியே யோசிச்சு உங்களுடைய அடுத்த நகர்வு, அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த ராசிக்காரர்களை ஏமாத்தணும்னு நினைக்காதீங்க. பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கா இருக்கட்டும், படிக்கிறதுக்கா இருக்கட்டும், வேலை செய்யறதுக்கா இருக்கட்டும், யாராவது ஒரு ஆளை முன்னோடியா ரோல் மாடலா வச்சுக்கிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி வருவாங்க. இந்த வீடியோல தனுசு ராசியினர் முன்னேற தொட்டதெல்லாம் ஜெயிக்க மூன்று சூட்சமங்களை சொல்வேன். அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும், வச்சதெல்லாம் விளங்குங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நம்மளது ஒரு ஆராய்ச்சி நிலையம், ஒரு ஜோதிட கடை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நேர்ல வந்து பார்த்தவங்களுக்கு, எங்க கிட்ட கன்சல்ட் பண்ணவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிற விஷயங்கள் அதை எல்லாத்தையுமே உணர்த்தும். நான் சொல்ற வார்த்தைகள் பலிக்கணும் அப்படின்ட்டு எல்லா விதமான கஷ்டமான விரதமா இருந்தா கூட இஷ்டப்பட்டு நான் செய்வேங்க. என்னிடம் ஜாதகம் பார்ப்பவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் யாகங்கள் செய்தோம். இப்போ கூட ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, புத்தாண்டு, பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இலவசமான யாகங்கள் செஞ்சோம். நேரடியாவே கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி ஐம்பது பேருக்கு மேல கலந்துகிட்டு இருப்பீங்க. எல்லாருமே சொன்னது என்னன்னா, கல்யாணம் மாதிரி பிரம்மாண்டமா வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் உணவளிச்சு சிறப்பா செஞ்சோம் அப்படின்னு சொன்னீங்க. ஒரு சில நலம் விரும்பிகள் நீங்க சம்பாதிப்பதை எல்லாமே இதுக்கே செலவு செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மிச்சம் என்ன இருக்கும் அப்படின்னு கேக்குறீங்க. இது என்னுடைய வேண்டுதல்ங்க. என்னுடைய மக்கள் நல்லா இருக்கணும், அதுக்காக நான் அந்த யாகத்தை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். கடவுளும் எனக்கு நிறைய நல்லாவே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இருக்கிற பன்னெண்டு ராசிகள்ல மூன்று ராசிகள் உடல் பலத்தால எதையுமே சாதிக்கும் ஆற்றல் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு மூணு ராசிகள் சக்தி பெற்ற மனதை படைத்த மூளை பலம் மிக்க மூலக்காரங்க அப்படின்னு சொல்லாங்க. இன்னொரு மூணு ராசிகள் யாராவது சப்போர்ட் பண்ணா இதை செய் அதை செய் அப்படின்னு சொன்னா கைட் பண்ணாக்கா செய்வாங்க. கைட் பண்ணும்போது மட்டும்தான் அவங்க சாதிப்பாங்க, செய்ய முடியும். முக்கியமா மூணு ராசிகள் மனசா இருக்கட்டும், புத்தியா இருக்கட்டும், உடல் பலமா இருக்கட்டும், பயங்கர ஷார்ப். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி அஞ்சு சதவீத மக்கள் ஷார்ப்பான மக்களா இருக்கிறாங்க. எந்த வேலையா இருந்தாலுமே சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே சரி, எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. சரியான வேலைகளை தயங்காம செய்வாங்க. பொதுவா இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில காட்டவே மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த வேலையா இருந்தாலும் சரி, எப்ப அது கஷ்டம்பா அப்படின்ட்டு நினைக்கவே மாட்டாங்க. எதா இருந்தாலுமே சரி, இழுத்து போட்டு அந்த காரியத்தை கதை கச்சிதமா முடிக்கிறதுல கை தேர்ந்தவங்க. மேலோட்டமா பார்த்தாக்கா இவங்கெல்லாம் கொஞ்சம் கோபக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவர்களுடைய கோபத்துல ஒரு அர்த்தம் இருக்குங்க. பெரும்பாலான இந்த ராசிக்காரர்களுக்கு எதுவுமே ஈஸியா கிடைக்கிறது கிடையாதுங்க. எதிர் நீச்சல் போட்டு தான் எல்லாத்தையுமே அடைஞ்சிருப்பாங்க. பெரும்பாலான சமயத்துல இவங்களுக்கெல்லாம் ஸ்டார்டிங் சூப்பரா இருந்திருக்கும், பினிஷிங் மட்டும் சரியா இருக்காது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயத்தை தொடங்கும் போது பயங்கர எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க, சுறுசுறுப்பா வேலைகளை செய்வாங்க.
ஆனா அதுல ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் திணறுவாங்க. சிலர் அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு வேற வேலையை பார்க்க போயிருவாங்க. யாரெல்லாம் அந்த வேலையை கடைசி வரைக்கும் நின்னு முடிக்கிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போயிருக்காங்க, கோட்டீஸ்வரர்களா ஜெயிக்கிறாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா இவங்களாம் அழுதுகிட்டே சிரிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான கேரக்டர் இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலர் மனசுக்குள்ளேயே அழுதுப்பாங்க, வெளியில பயங்கரமா ஜாலியா இருக்க மாதிரி நடிப்பாங்க. இவங்களுடைய கஷ்டம் வேற யாருக்குமே தெரியாது இவங்களை தவிர. இவங்க கிட்ட சின்னதா ஏதாவது ஒரு விஷயம் இருந்தா கூட அதை நினைச்சு ரொம்ப பெருமையா நினைச்சுப்பாங்க. இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சின்னதா ஒரு ஏமாற்றம், ஒரு தோல்வி என்றாலும் தன்னம்பிக்கையை இழந்துடுவாங்க. மனசுக்குள்ள ஒரு பயம், ஒரு பதட்டம் வந்துகிட்டே இருக்கும். முக்கியமா இவங்களா சிவபெருமான், ஹனுமன் கூடவே உங்களுடைய குல தெய்வத்தை வழிபடுவது ரொம்ப நல்லதுங்க. பொதுவா பாத்தீங்கன்னாக்கா தனுசு ராசிக்காரங்களா ரொம்ப ஏழையா இருந்தாலும் சரி, ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்தாலுமே சரி, பாசத்தை காட்டுறதுல இவங்களாம் பயங்கர பணக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். மத்தவங்க மேல அக்கறை காட்டுறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இவங்க கிட்ட யாராவது சென்டிமெண்டா பேசிட்டாங்க அப்படின்னா இவங்க கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க, இல்லாததை கூட கடை வாங்கியாவது கொடுத்துருவாங்க. இவங்களாம் பாத்தீங்கன்னா யாரா இருந்தாலுமே ஈஸியா நம்பிடுவாங்க. இவங்க கிட்ட நீங்க ஒரு வேலையை கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அதை நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதை கரெக்டான நேரத்துல டான்னு செஞ்சு முடிப்பாங்க. ஒருவேளை இவங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு வச்சுங்களேன், இது அப்படியே உல்டாவா நடக்கும். இவங்களே ஃபீல் பண்ணிருப்பாங்க, என்னடா இது இப்பெல்லாம் நம்மளுக்கு தூக்கம் நிறைய வருது, நம்மளால எந்த வேலையுமே எடுத்த நேரத்துல முடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா இவங்க ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே சரி, தப்புனா தப்பு, இதை ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு தயங்காம கேட்கக்கூடிய குணம் கொண்டவங்க. மத்தவங்க கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போறது அப்படின்றது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா எந்த மாதிரியான சுச்சுவேஷனா இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலுமே சரி, இவங்களால அந்த இடத்துல சிறப்பா வாழ முடியும். அந்த மாதிரி வாழ்ந்தவர்கள் ஏராளம், எக்கச்சக்கம் இன்னைக்கும் வாழ்ந்து சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நைன்டி நைன் பர்சன்ட் ரொம்ப பொறுப்பா இருந்துப்பாங்க. வீட்டுக்கு தேவையான விஷயத்தை எல்லாத்தையுமே பக்காவா கதை கச்சிதமா செஞ்சு கொடுத்து முடிச்சிருவாங்க. அதே நேரம் இவங்களுக்கு சனி பகவான் காலகட்டத்துல இல்ல குருவுடைய பார்வை சரியா இல்ல அப்படின்னாக்கா அப்படியே உல்டாவா ரொம்ப பொறுப்பா இருக்க மாட்டாங்க. எல்லாமே தட்டி தட்டி போவோம், தள்ளி தள்ளி போவோம், அப்படிதான் இருக்கும். பொதுவா இவங்களை வந்து யாராவது ஏய் சூப்பரா பண்றப்ப, நல்லா பண்றப்ப, தூள்பா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னாக்கா, தட்டி கொடுத்தாங்க அப்படின்னாக்கா இவங்க பயங்கரமா விழுந்து விழுந்து வேலை செய்வாங்க, விழுந்து விழுந்து உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களை பெருமையா பேசினாங்க அப்படின்னாக்கா ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே இவங்க ஃப்ரெண்டா இருக்கட்டும், வாழ்க்கை துணையா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், வேலை செய்யற இடமா இருக்கட்டும், மத்தவங்க நம்மள பார்க்கணும், கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணணும், நம்ம மேல அவங்களுடைய போக்கஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அதே நேரம் இவங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா மிருகத்தனமான சக்தி இவங்க கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடினமா உழைக்கிறதுக்கு இவங்க எப்பயுமே ரெடி. ஒரு சில தனுசு ராசிக்காரங்க இந்த கூச்ச சுபாவத்தோட இருப்பாங்க. அப்படி இருக்கவங்களுடைய லைஃப் மட்டும் கொஞ்சம் சந்தோஷம் கம்மியா தான் இருக்கும். நீங்களா நெருப்பு ராசி அப்படின்றதால நெருப்பு ராசி பூஜையை ரெகுலரா பண்ணிக்கிட்டே வாங்க. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே அள்ளி கொடுக்கும். எப்படி அலாவுதீன் பூதம் அந்த விளக்க தேய்ச்ச உடனே வெளியே வந்து ஆலம்பனா நான் உங்கள் அடிமை, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லுதோ, அதே போல நீங்க நெருப்பு கிட்ட, ஒரு விளக்கு கிட்ட, சூரிய பகவான் கிட்ட டைரக்டா நீங்க கொடுக்கும் நோக்கத்துல நீங்க கேக்குறீங்க அப்படின்னாக்க நீங்க கேக்குற எல்லாமே உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இதை பத்தின ஃபுல் டீடைல்ஸ், முழு விளக்கம் வேணும் அப்படின்னாக்கா நம்ம சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்குள்ளேயே மேஷம், சிம்மம், தனுசு நெருப்பு ராசிகள் வணங்கும் முறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இருக்கு. அந்த வீடியோ பாருங்க, பலன் பெறுங்க, வாழ்க்கையில் ஜம்முன்னு இருக்குங்க. இவங்களாம் எப்பயுமே எதையாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏகப்பட்ட ஐடியாஸ் வரும். ஆழ்ந்த சிந்தனையுடையவர்கள் என்பதால மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்பவர்களாகவே இருப்பாங்க எப்பயுமே. அதன் மூலமாகவே அவர்களுடைய நண்பர்கள் எல்லாருமே நல்லா முன்னேற வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா இவர்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்ய ஆள் பலமோ பணபலமோ அதிகமா இல்லாததால நிறைய நேரம் இவர்களுடைய ஐடியாஸ் இவர்களுக்கு காணல் நீர் போல காணாம போகுதுங்க. ஒருத்தவங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா இந்த விட்டு கொடுக்கிறது, இந்த சாக்ரிஃபைஸ் பண்றது, அந்த மாதிரியான மனசு இவங்களுக்கு இருக்குங்க. இவங்க கூட யாரெல்லாம் ரொம்ப க்ளோஸா நெருங்கி பழகுறாங்களோ அவங்களுக்கு மட்டுமே இவங்களை பத்தி நல்லா புரியும். இவர்களிடம் ஏதாச்சும் பிரச்சனைன்னு யாராச்சும் சொன்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி அதை துல்லியமா ஷார்ப்பா செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிப்பாங்க. அதனாலேயே நிறைய பேர் நீதிபதிகளா இருக்கிறாங்க இன்றைய காலகட்டத்துல கூட. பல நேரம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா பம்பரமா சுத்தி வேலையை செஞ்சு முடிப்பாங்க. சுறுசுறுப்பா துரு துருன்னு இருப்பாங்க. இவங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சற்று சோம்பேறித்தனமா லேசியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த சோதனையான காலகட்டத்துல சுறுசுறுப்பாக இருந்தால்தான் சாதனையை செய்ய முடியும் என்கின்ற எண்ணம் இவங்களுக்கு அடிக்கடி தோன்றுங்க. முக்கியமா இந்த ஏழரை, அஷ்டமம், அர்த்தாஷ்டமம், கெண்டகம் போன்ற சனி பகவானின் காலகட்டங்கள்ல இந்த சோம்பல், இந்த லேசினஸ் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். தேவையில்லாத தூக்கத்தை தூர துரத்தி அடிச்சிங்க அப்படின்னாக்கா தைரியமா உங்களுக்கு என்று தனி சாம்ராஜ்யத்தை அமைக்கலாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய ராசி அதிபதிக்கு பவர் இருக்குங்க. சரியான ரூட்ல போனா இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னு வைங்களேன், சாதனை படைக்கும் ராசி இந்த ராசி. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. இவங்களுக்கெல்லாம் யாரிடமும் போயிட்டு எனக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உதவி கேட்பதே பிடிக்காது. சின்னதா ரெக்வஸ்ட் பண்றதுனா கூட ரொம்ப தயங்குவாங்க. உதாரணத்துக்கு வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் லேட் ஆகுது, இல்ல சீக்கிரமே கிளம்பணும், பெர்மிஷன் கேட்கணும் அப்படின்னா கூட அதை அசிங்கமா ஃபீல் பண்ணுவாங்க. அதை கேட்கறதுக்கே தயங்குவாங்க. அதுக்காகவே இனிமே நம்ம லேட்டாவே போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுப்பாங்க. யாரையுமே டிபெண்ட் பண்ணாம சுதந்திரமா இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறைய நேரம் நண்பர்களுடன் டைம் ஸ்பெண்ட் பண்றதை தான் விரும்புவாங்க. இவங்க கூட படித்த பழைய நண்பர்கள், டீச்சர்ஸ், பழைய நலம் விரும்பிகளை அடிக்கடி நினைத்து பார்ப்பாங்க. இவங்களாம் ரொம்ப நல்லவங்க கிடையாதுங்க, கொஞ்சம் கெட்டவங்க தான். இருந்தாலுமே யாரையாவது தேவையில்லாம திட்டிட்டோம், மரியாதை இல்லாம பேசிட்டோம், அவங்க மேல தப்பு இல்ல அப்படின்னு தெரிஞ்ச உடனே மனம் வருந்துவாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க யார்கிட்டயுமே போயிட்டு உதவி கேட்க தயங்குவாங்க. அதே நேரம் இவங்க கிட்ட யாராச்சும் உதவின்னு வந்து நின்னா எப்படியாவது உதவி செஞ்சு முடிக்கணும்னு துடியா துடிப்பாங்க. இவங்க கிட்ட இல்லைன்னா கூட கடன் வாங்கியாவது கொடுத்து உதவி செய்வாங்க. இந்த கடனை பத்தி முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்கா, கடன் வாங்கினா அதை அடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஒரு சில ராசிகள் கடன் வாங்கினா ஈஸியா வேலை முடியும், கடனும் அடையும். கடன் வாங்கினா மட்டும்தான் அவங்களால சந்தோஷமா இருக்க முடியும். ஆனா இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாதுங்க. தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். அதனால எதா இருந்தாலுமே சரி யோசிச்சு பண்ணுங்க. இவங்க கிட்ட யாராச்சும் பணம் வாங்கிட்டு ஏமாத்த பார்த்தாக்கா அவ்வளவுதாங்க. கூடவே இவங்க சாபம் விட்டாங்க அப்படின்னு வைங்களேன், அது கட்டாயமா பலிக்குங்க. உடனே நடக்கலனா கூட கொஞ்சம் நாட்கள் கழித்து கட்டாயம் நடந்தே தீரும். அந்த சாபங்கள் பலித்தே தீருங்க. இது இந்த ராசிக்காரர்களின் ராசி அதிபதியின் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். அதனால உடனே நீங்க யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ அவங்க எல்லாரையுமே வளைச்சு வளைச்சு சாப விடாதீங்க பிளீஸ். இவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருச்சு அப்படின்னு வைங்களேன், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி அத்தனையுமே அடிச்சு துரத்தி நினைத்ததை வெறியுடன் வெற்றியடையும் தன்மை கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆடம்பரமா இந்த லக்ஸரியா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிகமா ஆசைப்படுவாங்க. அனைத்து சுகபோகங்களையும் பெற்று சந்தோஷமா வாழ நினைப்பாங்க. அது எல்லாமே இவங்களுக்கு நடந்துச்சா அப்படின்னாக்கா நாற்பது வயசுக்கு மேல இவங்க ஆசைப்பட்டது கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்க ஆரம்பிக்கும். அது இவர்களுடைய ஹேபிட்ஸை பொறுத்து அமையுங்க. அந்த ஹேபிட்ஸை பத்தி நான் பின்னாடி சொல்றேன். பெற்றோர்களை அதிகமா நேசிப்பாங்க, உறவினர்களையும் மதிப்பாங்க. பணமா பாசமானா பாசத்துக்கு தான் அதிக முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா சேமிக்கிறதுல அதிக ஆர்வம் காட்டவே மாட்டாங்க. எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி அதை தண்ணியா செலவு செஞ்சிடுவாங்க. முப்பது நாற்பது வயசுக்கு மேல செலவு செஞ்சதை நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணுவாங்க. என்னடா இது இவ்வளவு செலவு பண்ணிட்டோமே, சேர்த்து வச்சிருந்தா இன்னைக்கு இவ்வளவு நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. இவங்க எதுலயுமே அவசரப்பட்டு முடிவு செஞ்சுட்டு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அச்சோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பயங்கரமா கஷ்டப்பட்டு வேலை செய்யற அந்த விஷயத்த இவங்க ஸ்மார்ட்டா ஷார்ட்கட்ல போயிட்டு பக்கவா செஞ்சு முடிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு மூலக்காரங்க அப்படின்னு சொல்லலாங்க. தொண்ணூத்தி அஞ்சு சதவிகிதம் மத்தவங்களிடம் சீக்கிரமாகவே நண்பர்களாகிடுவாங்க, பழகிடுவாங்க. எவ்வளவு சீக்கிரம் அவங்க ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்களோ அவ்வளவு சீக்கிரமாவே அவர்களுக்கு அந்த நட்புல ஏதாவது ஏமாற்றத்தையோ துரோகத்தையோ பார்த்தாங்க அப்படின்னாக்கா அது எவ்வளவு பெரிய நட்பா இருந்தாலுமே சரிங்க, அந்த நட்புனை முறித்து கொள்ளவும் தயங்கவே மாட்டாங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப அழுத்தக்காரன்பா இவன் அப்படின்னு சொல்ற மாதிரி மன அழுத்தம் படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய ரகசியங்களை யாருக்கிட்டுமே சொல்ல மாட்டாங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, நல்லவர்களுக்கு ரொம்ப நல்லவங்க, அதே போல கெட்டவர்களிடம் மோசமானவர்கள் முக்கியமானவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், கடவுள் எப்பயுமே துணையா இருப்பாரு. எப்படி ஒற்றை சூரியன் ஒரு கோடி நதிகள்ல ஒரே நேரத்துல நீராடுவதை போல நாம் அனைவரையும் படைத்து காக்கும் தெய்வம் உங்களுடைய வெற்றிக்கு துணையா நின்றே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, உடல் நலத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா செவ்வாய்க்கிழமை அன்று விரதம் இருக்கலாம். விரதம்னா நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது, அன்னைக்கு ஷேவ் பண்ணக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, பூமி நோண்டி செடி வைக்க கூடாது. இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே ரொம்ப நல்லா இருக்குங்க. பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா பாக்குறதுக்கு கொஞ்சம் அமைதியா சாஃப்டா இருப்பாங்க. நிறைய விஷயத்தை நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்கும் ஆசானா இருப்பாங்க, ஒழுக்கமானவர்களா இருப்பாங்க. மனிதநேயம் அதிகமாவே இவங்க கிட்ட இருக்கும். இந்த விட்டு கொடுத்தல், தியாகம் செய்யறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு விஷயத்தை இவங்க கத்துக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம், ஆனா கத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அதை மறக்கவே மாட்டாங்க. இந்த கமாண்டிங் பொசிஷன்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இவங்க இவங்களை சுத்தி இருக்கிற நண்பர்கள், இவங்களுடைய குடும்பம், இவங்க ஊர், இவங்க நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டையே பாதுகாக்கிற அளவுக்கு இவங்க கிட்ட பவர் இருக்குங்க. அதனாலதானோ என்னவோ இன்றைய காலகட்டத்துல கூட நிறைய பேர் இந்த போலீஸ், மிலிட்டரி இந்த மாதிரி கமாண்டிங் பொசிஷன்ல இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு கம்பெனில போயிட்டு வேலை செய்யறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இவங்க கொஞ்சமா படிச்சிருந்தா கூட இவங்களை விட அதிகமா படிச்சவங்களுக்கே இவங்க அட்வைஸ் பண்ற அளவுக்கு இருப்பாங்க. இந்த லீடர்ஷிப் ஸ்கில் இவங்க கிட்ட ரொம்ப அதிகமாவே இருக்கும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ராஜாக்கள், போர்ப்படை தளபதிகள், வெற்றி பெற்ற மா மன்னர்கள் இந்த ராசியில இருந்திருக்கிறாங்க. அது தவிர தொழில்கள் அப்படின்னு பார்த்தாக்கா துணி சம்பந்தமான தொழில்கள், இரும்பு சம்பந்தமான தொழில்கள், உணவு சம்பந்தமான தொழில்கள் எல்லாமே இவங்களுக்கு சாதகமா இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் கிரியேட்டிவ் மைண்ட் ரொம்ப அதிகமாவே இருக்கும். அதனால இந்த கிரியேட்டிவ் சம்பந்தப்பட்ட, இந்த டிசைனிங் சம்பந்தப்பட்ட, இந்த படம் வரைதல், புகைப்படம் எடுத்தல் இந்த சம்பந்தமான தொழில்களையுமே இவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. நிறைய பேருக்கு இளம் வயதிலேயே காதல் எட்டாத கனியா இருந்திருக்கும். ஏகப்பட்ட லவ் ஃபெயிலியர் இவங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். ஏன்னா இவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசிடுவாங்க. அதனாலேயே இவர்களுடைய அந்த காதல் மத்தவங்களுக்கு தெரியாம போயிடும். மத்தவங்க மேல வச்சிருக்க அந்த பாசம் மத்தவங்களுக்கு புரியாம போயிருது. ஆனா இவங்க வளர வளர இவர்களுடைய வாழ்க்கையும் அட்டகாசமா அற்புதமா இருக்கும். இந்த வீடியோல ஃபுல்லா சொல்றேன், நீங்க பாருங்க, அப்பதான் உங்களுக்கு கிளியரா புரியும். இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆழ்ந்த கடவுள் வழிபாடு உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க வைக்குங்க. நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கிற முக்கியமான கேள்வி என்னன்னா, நான் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கேன், இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும், தொழில் செய்யலாமா, இல்ல கை கட்டி வாய்ப்பத்தி உயர் அதிகாரிகளுக்கு சலாம் போட்டு அடிமையான வேலை தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இவங்க செய்யற வேலையால வேலை செய்யற இடத்துல ஏகப்பட்ட லாபம் வருங்க. ஆனா என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் உங்களுக்கு கிடைக்கிறது என்னவோ தம்மா துண்டு தான். அதுக்கே நீங்க போராட வேண்டி இருக்கும். அதனால நீங்களே சொந்தமா தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. பொதுவாவே நாற்பது வயசுக்கு மேல உங்களுக்கு சொந்தமான தொழில் செய்யும் வாய்ப்புகள் கட்டாயமா வருங்க. அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணாலே போதும், வெற்றி படிகள்ல ஏறி கோட்டீஸ்வரன் ஆகும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முடிஞ்ச வரைக்கும் பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம உங்களுடைய புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல இல்லனா குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல பிசினஸ் செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு ஏகப்பட்ட லாபத்தை கொடுக்கும். வீண் வம்புக்கு போக மாட்டாங்க, வந்த சண்டையை விடவும் மாட்டாங்க. பாசத்துக்கு முன்னாடி பனியா இருப்பாங்க, பகைக்கு முன்னாடி எரிமலையா எதிரிகளை வெடிச்சு செதற வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவர்களை யாராச்சும் சீண்டினா அவர்கள் நிலைமை அதோ கதிதான். அது பேசுறதா இருக்கட்டும், செய்கையா இருக்கட்டும், தரமா இருக்குங்க. நைன்டி நைன் பர்சன்ட் மக்கள் ஞாபக சக்தி திறன் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். அது எந்த அளவுக்குன்னா போன ஜென்மத்தில் நடந்த விஷயங்களை கூட இவர்களுக்கு அடிக்கடி ஞாபகத்துக்கு வந்து போகுங்க. அதனாலதான் நிறைய விஷயங்கள் இவர்களுக்கு ஏற்கனவே நடந்த மாதிரி தோணும். இவங்களுக்கெல்லாம் சேமிக்கும் பழக்கம் அதிகமா இருக்கும். பல நேரம் கஞ்ச பிசினாரியா இருப்பாங்க, சாரி சிக்கனமா இருப்பாங்க. எப்போதாவது என்னைக்காவது செலவு செய்வாங்க. செலவு செய்யறதுன்னா சும்மா இல்லைங்க, பயங்கரமா தண்ணியா செலவு செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிலர் கணக்கு போட்டு பார்த்துட்டு அச்சோ இவ்வளவு செலவு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுவாங்க. ஒரு சிலர் வரவு கேற்ற செலவு செய்வாங்க, ஒரு சிலர் கடனை வாங்கி செலவு செய்வாங்க.
அதனாலதானோ என்னவோ நம்ம கிட்ட நிறைய பேர் போன் பண்ணி கேட்கறதுல ஒரு முக்கியமான விஷயம், ஏகப்பட்ட கடன் இருக்கு, அது எப்போ தீரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான முதல் சூட்சமத்தை நான் இப்போ சொல்றேன். வீடியோ ஃபுல்லா நான் நிறைய விஷயங்களை நிறைய சீக்கிரட்டா வாழ்க்கையில முன்னேறதுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதுல முக்கியமானது கடன் எப்படி அடையும் அப்படின்றதுதான். உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், பிறவி பெருங்கடன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லுவாங்க. நம்முடைய பிறவியே ஒரு கடன் தாங்க. போன ஜென்மத்துல நம்ம எதெல்லாம் செஞ்சிருக்கோமோ அது அதனுடைய கர்மாவை இந்த ஜென்மத்துல நம்ம அனுபவிச்சே தீரணும். நல்ல நேரத்துல பூர்வ ஜென்ம புண்ணியங்களை நம்ம அனுபவிப்போம். அதே நேரம் சரியில்லை அப்படின்னாக்கா நம்ம என்ன பாவங்களை செஞ்சிருக்கிறோமோ அதை நம்ம அனுபவிப்போம். இதுதான் விதி. என்னதான் விதியா இருந்தாலும் விதியை மதியால வெல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள் இருக்கு. சித்தர்களின் கூற்றின்படி விதிக்கால் மதி முக்கால் அப்படின்னு சொல்லிட்டு ஓலை சுவடிகளிலுமே இருக்கு. உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஜாதகங்கள் வெறும் இருபத்தி அஞ்சு சதவீதம் தாங்க பேசும். மீதி இருக்கிற எழுபத்தி அஞ்சு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அணுகிறது அமைச்சிக்கிறது தாங்க இருக்கு. அதனால என்னதான் ஏழரை சனி பகவானா இருக்கட்டும், அஷ்டம சனி பகவானா இருக்கட்டும், அர்த்தாஷ்டமமா இருக்கட்டும், கெண்டகமா இருக்கட்டும், அவர் ஒரு ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மக்காரகன். போன ஜென்மத்துல என்ன நடந்துச்சோ அதை இந்த ஜென்மத்துல கிளியர் பண்ணுவாரு. முக்கியமா இந்த ராசிக்காரங்க ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக கடன் வாங்குறாங்க. அந்த கடனை திரும்ப செலுத்த முடியாம திணறி போயிடுறாங்க. உங்களுடைய கடனை தீர்க்க முடிஞ்ச வரைக்கும் திங்கட்கிழமைகள்ல கடனை வாங்க ட்ரை பண்ணுங்க. லோனா இருக்கட்டும், எதா இருக்கட்டும். செவ்வாய்க்கிழமைகள்ல கடனை அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது திரும்ப திரும்ப கடன் வாங்காம இருக்கிறதுக்கு உதவியா இருக்கும். பைரவர் வழிபாடு உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரும். நம்ம கிட்டே நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு ஏகப்பட்ட கடன் இருந்துச்சு, நான் அவர்கிட்ட போனேன், இந்த மாதிரி பரிகாரம் செய்யணும், அதுக்காக ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் உண்மையா குருஜி அப்படின்னு சொல்லி நம்ம கிட்டே கேட்டிருக்காங்க. அதெல்லாம் உண்மையோ பொய்யோ அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு தெரிஞ்சது ரொம்ப சிம்பிளான விஷயங்கள், அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு இருபத்தி ஏழு மிளகுகளை ஒரு சின்ன வெள்ளை துணியில வச்சு மூட்டையா கட்டிக்கோங்க. அதை நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய தலையணைக்கு அடியில வச்சு தூங்குங்க. பின்னர் காலையில எழுந்த உடனே குளிச்சுட்டு அந்த மிளகு மூட்டையுடன் கோவிலுக்கு போய் அங்க இருக்கிற பைரவர் முன்னாடி நின்னு ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய ஊத்தி இந்த மிளகு மூட்டைய அதுல நனைச்சி வச்சு தீபம் ஏத்தி வாருங்க. பைரவருக்கான இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அப்படி இல்ல வெள்ளிக்கிழமையில செய்து வர நல்லது நடக்கும். தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் இந்த மிளகு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தொல்லை கொடுக்கும் கடன் பிரச்சனைகள், கழுத்தை நெரிக்கும் கடனை கொடுத்தவர்கள் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க. கடன் படிப்படியா குறையும். தீபம் ஏற்றும் போதே கடன் தீர மனதார பிரார்த்தனை செய்யுங்க. குறிப்பான நேரம் அப்படின்னு பார்த்தாக்கா செவ்வாய் ஹோரையில இந்த பரிகாரத்தை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை காலைல ஆறுல இருந்து ஏழு மணி வரைக்கும் செவ்வாய் ஹோரை. இதே போல மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரை, அதே போல எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரை நைட்ல இந்த காலகட்டத்துல இந்த பூஜையை செய்யலாம். கடனை அடைக்கிறதா இருந்தாக்க இந்த காலகட்டத்துல கடனை திருப்பி கொடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்க சம்பாதிக்கிற பணம் உங்க கையிலேயே இருக்கணும் அப்படின்னாக்கா சம்பளம் வாங்கும் போதே அதுல ஒரு பகுதியை கையில எடுத்துட்டு கூடவே ஒரு பாக்கெட்டு கல்லுப்பு, கொஞ்சோண்டு மில்க் ஸ்வீட், கொஞ்சம் மல்லிப்பூ வாங்கிட்டு வந்து வீட்டுல சாமி ரூம்ல வச்சு வணங்கி வர உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும், தேவையற்ற செலவுகளும் கம்மியாகும். வீட்டுல மகாலட்சுமி ஆனந்த தாண்டவம் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க யாருக்காவது கடனை கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அது தண்ணியில போட்ட வெள்ளம் போல கரைஞ்சி காணாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க. அதே நேரம் உங்களுடைய கடன் அடையணும் அப்படின்னாக்கா உங்க கை நிறைய கல்லுப்ப மூன்று முறை எடுத்து அதை ஒரு மஞ்சள் துணியில வச்சு அந்த மஞ்சள் துணியை முடிச்சு போட்டு மகாலட்சுமி தாயாரின் பாதங்கள்ல வச்சுட்டு ஒரு வாரம் வரை அந்த கல்லுப்பை பூஜை ரூம்லயே வச்சு மறுவாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல செவ்வாய் ஹோரையில பூஜை அறையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை எடுத்து சுத்தமான தண்ணீர்ல போட்டு உங்க கையால கரைச்சிடுங்க. கரையும் போதே என்னுடைய கடன் படிப்படியா குறையணும் கரையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கங்க. அந்த கரைந்த தண்ணீரை உங்களுடைய கால் படாத இடத்துல ஊத்தி விட்டுருங்க. இந்த பரிகாரம் நீங்க செஞ்சீங்க, மனதார நீங்க வேண்டீங்க, நீங்க நம்புனீங்க அப்படின்னாக்கா எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலுமே சரி தண்ணீர்ல கரைத்த வெள்ளம் போல, சாரி இந்த உப்பை போல சீக்கிரமா கரைந்து காணாம போயிடுங்க. கூடவே திங்கட்கிழமைகள்ல திருப்பதி ஏழுமலையானை வணங்கி வர நம்முடைய கடன் சுமை குறையும். திரு ஆவினன்குடியில் இருக்கக்கூடிய முருக பெருமான செவ்வாய்க்கிழமைகள்ல வணங்கி வர கடன் பிரச்சனை கட்டாயமா நீங்குங்க. இது ஆராய்ச்சியில நிரூபிச்சிருக்காங்க. நானும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். இதை அனுபவிச்சவங்களும் நம்ம கிட்ட சொல்லி இருக்காங்க. அடுத்தது நிறைய பேர் சொந்தமா வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க, இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஜாதகத்துல வீடு மனை போன்ற சொத்துகள் பெற அதற்கு காரகத்துவமான செவ்வாய் பகவான் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு அப்படின்னாக்கா உங்களுடைய இளம் வயதிலேயே நீங்க இடம் மனை வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒருவேளை செவ்வாய் பகவான் கொஞ்சம் வீக்கா இருக்கிறாரு அப்படின்னாக்கா அதை ஸ்ட்ராங்காக்கிறதுக்காக செவ்வாய்க்கிழமைகள்ல முருக பெருமானை வணங்கி வருவது உங்களுக்கு ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் ஹோரையில நீங்க ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துடைய மண்ணை திங்கட்கிழமையிலேயே கொஞ்சம் கொண்டு வந்து அதை செவ்வாய்க்கிழமைகள்ல ஒரு சிவலிங்கம் மாதிரி பிடிச்சு வணங்கி வர அந்த இடம் உங்க கைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருந்துட்டாலே சொந்த வீடு கனவு கட்டாயம் பலிக்குங்க. பொதுவாகவே இவங்களை சுற்றி நிறைய நண்பர்கள் இருக்கலாம். அதுல ஒன்று அல்லது இரண்டு நண்பர்கள் மட்டும்தான் நீங்க உண்மையாவே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். மற்ற எல்லாருமே நீங்க அவங்களுக்கு எப்பெல்லாம் தேவைப்படுறீங்களோ அப்ப மட்டும் தான் உங்களை கண்டுப்பாங்க. அதுவே உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாக்கா உங்களுக்கு உதவுறதுக்கு அத்தனை நண்பர்களும் இருப்பாங்க அப்படின்னாக்கா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அதே நேரம் அவங்களுக்கு நீங்க தேவைப்படல அப்படின்னாக்கா உங்களை காயப்படுத்துறதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க. நீங்களாம் ஒரு டீம்ல ஒரு குரூப்ல கேம் சேஞ்சரா இருப்பீங்க. பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா இவர்கள் ஒரு குரூப்ல இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த ஒட்டுமொத்த குரூப்புமே முன்னேறத்துக்கு இவங்க தான் காரணமா இருப்பாங்க. ஏன்னா இவர்களுடைய ஐடியாஸ், இவர்களுடைய லீடர்ஷிப் ஸ்கில் அப்படி இருக்கும். இவங்க யாருக்கெல்லாம் பாவப்பட்டு அச்சோ அவங்களுடைய கஷ்டத்தை போக்கணுமே அப்படின்ட்டு உதவி செய்யறாங்களோ அவங்க மூலியமா தான் உங்களுக்கு மிகப்பெரிய துரோகம் நடந்தே தீருங்க. இது உங்களுடைய விதி, அதுல எந்த மாற்றமும் இல்ல. நீங்க கடவுள் மேல பக்தியா இருந்து பாருங்க. உங்களுடைய நாற்பது வயசுக்கு மேல அவர் உங்களை அலைக்கா கொண்டு போய் டாப்ல உட்கார வச்சிருவாருங்க.
நீங்க வரணும்னு அந்த ஆண்டவன் முடிவு பண்ணிட்டாருன்னு வைங்களேன், எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் எத்தனை ஆயிரம் பேர்கள் எதிரிகளா வந்து தடுத்தாலுமே உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை தடுக்கவே முடியாதுங்க. அதுதான் கடவுளின் டிசைன். உங்களுடைய விதியை ஏற்கனவே அவர் பக்கவா எழுதியாச்சுங்க. கட்டாயம் வாய்ப்புகள் வரும். உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டும். அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணீங்க, இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்கா நீங்க ஜெயிக்கிறத யாராலையுமே சாரி எவனாலையுமே தடுக்க முடியாதுங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், எல்லார்கிட்டயும் நல்ல குணங்கள் இருக்கும், கூடவே கெட்ட குணங்களும் கெட்ட விஷயங்களுமே இருக்கும். சிங்க பாதையா பூ பாதையா அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் நேர் வழியில போவாங்க, கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்துவாங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில ஜெயிப்பாங்க. நல்ல வாய்ப்புகள் வரும்போது கூட சாத்தான் அப்படின்னு சொல்ற மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி கூடவே இருக்கு அப்படின்னாக்கா முக்கியமான வேலையை உடனே செய்யணும் அப்படின்னும் போது கூட நாளைக்கு செஞ்சுக்கலாமே, கொஞ்சம் ரெஸ்ட் எடு, கொஞ்சம் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை டயர்டாக்க வச்சிரும். நீங்களும் தூங்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயத்தை நீங்க இழந்திருப்பீங்க. ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னாக்கா இப்ப முடிச்சுக்கோங்க. உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்துங்க. முக்கியமா சொல்றேங்க, பன்னிரண்டு ராசிக்காரர்கள ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கிற ஒரே ராசி இந்த ராசி தாங்க. நிறைய பேர் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது இல்ல. பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கலாங்க. உங்களை சுத்தி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி அந்த சாத்தான அடிச்சு துரத்துங்க, தூக்கத்தை தூர விரட்டுங்க. ஒரு சிலருக்கு இல்லீகலா பணம் சம்பாதிக்கும் எண்ணமும் வரும். முக்கியமா இந்த ராசிக்காரங்க அதை தொட்டாங்க நீங்க கெட்டீங்க அப்படின்ற மாதிரி நேர்மையா சம்பாதிக்கிற பணம் மட்டும்தான் உங்களுக்கு நிலைச்சு நின்னு பேசும். நல்ல நேரத்துல தவறான முறையில நீங்க சம்பாதிக்கிற பணமா இருக்கட்டும், பெயரா இருக்கட்டும், புகழா இருக்கட்டும், எல்லாமே கெட்ட நேரம் வரும்போது இந்த ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மக்காரகன் சனி பகவான் காலகட்டத்துல மொத்தமா புடுங்கிட்டு போயிடுங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நீங்களே நிறைய பேரை பார்த்திருப்பீங்க. குடும்பத்துக்காகவே மாடு மாறி உழைத்து செருப்பா தேஞ்சி தனக்கென்று எதுவுமே சேர்த்து வைக்க தெரியாத ராசிக்காரர்கள்ல இந்த ராசிக்காரர்கள் மிகவும் முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லாங்க. பழைய நண்பர்களுக்கும் பழைய பொருட்களுக்கும் பழைய எண்ணங்களுக்கும் அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகமாவே இருக்குங்க இவங்க கிட்ட. எந்த வேலையா இருந்தாலும் சரி அதை எடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா அதை டப்பு டப்புன்னு முடிச்சு தூக்கி போடுறதுல ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதை முடிக்கிற வரைக்கும் இவங்க தூங்கவே மாட்டாங்க. வேலை செய்யற இடத்துல கூட சரி, ரெண்டு ஷிப்ட் மூணு ஷிப்ட்னு ஆனா கூட அந்த வேலையை பக்காவா முடிச்சு பேக் பண்ணி அமுச்சிட்டு தான் வேலையை விட்டு வெளியவே வருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் தெற்கு மற்றும் கிழக்கு திசைகள்ல இந்த ராசிக்காரர்கள் தலை வச்சு படுத்தாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதீதமான பாசிட்டிவ் எனர்ஜியால வாழ்க்கையில முன்னேறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா சுதந்திரமா இருக்கிறத விரும்புவாங்க. யாராவது அட்வைஸ் பண்ணா கூட சரி, ஏதாவது கேள்வி கேட்டாங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு மாசத்துல ஒரு இருபத்தி ஒன்பது நாள் பயங்கர அஃபெக்ஷனா, ரொமான்டிக்கா, பாசமா இருப்பாங்க. ஏதாவது ஒரு நாள் பயங்கரமா பிடிச்சி கத்தி விட்டுருவாங்க அப்படின்னு வைங்களேன். அந்த ஒரு நாள் சண்டை அவங்க காட்டின அந்த இருபத்தி ஒன்பது நாள் அந்த பழகின பழக்கமே டோட்டலா வேஸ்ட். யாருமே அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க, எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கா அந்த டார்கெட்டை ரீச் பண்றதுக்காக எவ்வளவு ஷார்ட்கட்டை வேணாலும் பிடிச்சி எப்படியாவது அதை அடைஞ்சே தீருவாங்க. சில சமயம் தோல்வியும் அடைவாங்க. யாரால அப்படின்னாக்கா இவர்களுடைய கோபத்தால, இல்லனா இவர்களுடைய நண்பர்களால அப்படின்னு சொல்லலாம். கடவுள் அப்படின்னா எந்த மதமா இருந்தாலுமே சரிங்க, பஞ்சபூதங்கள் தாங்க கடவுள். நீங்களே பாருங்களேன், இந்து கோயிலா இருக்கட்டும், கிறிஸ்துவ கோயிலா இருக்கட்டும், முஸ்லீம் கோயிலா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா கூம்பு வடிவத்துல பயங்கர உயரத்துல இருக்கும். அதுக்கு மேல ஒரு மெட்டல் இருக்கும். அதன் மூலமா வானத்துல இருக்கிற அந்த காஸ்மிக் எனர்ஜி இழுத்து உள்ள உட்கார்ந்து இருக்கிற மக்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு தேவையான எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணிவிடும். இதுதாங்க அந்த கோயிலுடைய கான்செப்ட். எல்லா கோயிலுமே பஞ்சபூதத்தை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் உங்க வீட்டுல கூட குறிப்பா பாத்தீங்க அப்படின்னாக்கா எத்தனை பேர் இதுல காத்த கண்ணால பாத்திருக்கீங்க? எல்லாருமே சொல்லுவீங்க இல்ல அப்படின்ட்டு. அப்படி கிடையாதுங்க. வீட்டுல நம்ம ஊதுவத்தி கொளுத்தும் போது அதுல இருந்து வர அந்த புகை அதுதாங்க காத்து. பூக்களின் நறுமணம் நம்ம நுகர்றோம் இல்லையா, அது காத்தின் மூலமா தான். பெல் அடிக்கும் போது ஏற்படுகின்ற சத்தம், அந்த ஒலி அலைகள் காற்றின் மூலமா தான் நம்மளுக்கு கேக்குது. பஞ்ச பாத்திரத்துல வச்சிருக்கிற தண்ணீர், நீர், ஏத்தி வைக்கிற விளக்கு நெருப்பு, தரையில சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குறமே அது நிலம், கை கூப்பி அண்டவா அப்படின்னு கேட்கிறமே அதுதாங்க ஆகாயம். இந்த மாதிரி பஞ்சபூதத்தையுமே நம்மளுடைய வாழ்க்கையில, வாழ்க்கை முறையில நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி கூட அதை நம்மளுடைய ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். உண்மையா சொல்றாங்க, நம்மளது ஒரு ஆராய்ச்சி நிலையம் அப்படின்றதால ஏகப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு வரைக்கும் நாங்க தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். எங்களுடைய வியூவர்ஸ்க்கு, எங்களுடைய கிளைண்ட்ஸுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்தையுமே அப்பப்ப கிடைக்கிறதுக்காகவே எங்களுடைய யாகங்களா இருக்கட்டும், பூஜை முறைகளா இருக்கட்டும், ஆய்வுகளா இருக்கட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க, அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.